பழனி புது தாராபுரம் சாலையில் ரயில்வே மேம்பால பணியை உடனடியாக துவக்கி வலியுறுத்தி கொங்கு மக்கள் முன்னணி அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்ட பழனி பேருந்து நிலையம் முன்பு கொங்கு மக்கள் முன்னணி அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொங்கு மக்கள் முன்னணி தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆறுமுகம் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ரயில்வே மேம்பால பணிகளை துவக்க கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பழனி தாராபுரம் சாலையில் ரயில்வே சாலையில் கடக்கும் வகையில் மேம்பாலம் அமைக்க மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டது. 2 வருடங்களுக்கு மேலாக மேம்பால பணிக்கு நிதி ஒதுக்காததால் ஆமை வேகத்தில் பணிகள் நடைபெறுகின்றன. ரயில் கடந்து செல்லும் நேரங்களில் பள்ளிக்கு செல்வோரும் வேலைக்கு செல்வோரும் சாலையில் நீண்ட நேரம் காத்திருந்து பாதிக்கப்படுகின்றனர். உடனடியாக மேம்பாலம் அமைக்க கோரி ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கோஷம் எழுப்பினர். விரைவில் மேம்பால பணிகள் துவங்கப்படவில்லை என்றால் அடுத்த கட்டமாக ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்போவதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர்.
மேம்பாலம் அமைக்க நடவடிக்கை எடு. மத்திய அரசே மோடி அரசு,
மத்திய அரசே மோடி அரசே,
மத்திய அரசே மோடி அரசு,
மத்திய அரசே மோடி அரசே,
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு,
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
எப்ப ரயில்வே மேம்பாலம் அமைப்பீங்க?
எப்ப ரயில்வே மேம்பாலம் அமைப்பீங்க?
மத்திய அரசே மாநில அரசே,
மத்திய அரசே மாநில அரசு, என்னாச்சு என்னாச்சு?
தேர்தல் அறிக்கையில் சொன்னது என்னாச்சு?
தேர்தல் அறிக்கையில் சொன்னது என்னாச்சு?
சொன்னீங்களே சொன்னீங்களே
சொன்னீங்களே சொன்னீங்களே,
வெற்றி பெற்று வந்தால்.
பழனி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கின்ற பழனி தாராபுரம் சாலையில் அமைந்துள்ள ரயில்வே கேட்டில் மேம்பாலம் அமைக்க மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டமானது நடந்து கொண்டிருக்கிறது. பழனி மக்கள் நீண்ட காலமாக இந்த ரயில்வே மேம்பால பணியை துவக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும் என்று தேர்தல் அறிக்கைகளை தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இன்று வரை இந்த மேம்பால பணி துவங்கவில்லை. உடனே மத்திய மாநில அரசுகள் பழனி மக்களின் நலன் கருதி உடனடியாக இந்த மேம்பால பணியை துவக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை வைக்கிறோம். பழனி மக்கள் இந்த கோரிக்கையை வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கோரிக்கை விரைவிலே நிறைவேறவில்லை என்றால் பழனி ரயில் நிலையத்தை விரைவிலே முற்றுகை இடப்படும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.